பன்னிரண்டு பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது கணவன் திரு பவளகாந்தராஜா துஷாந்தன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் யோகிதா மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி